வணக்கம். மார்கழி பூஜை 19ஆம் நாள், திருப்பாவை பாசுரம் 19. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பினை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்ற கிள்ளாயால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். ஆண்டாள் கிருஷ்ணர் இருக்கிற மாளிகைக்கு வந்தாச்சு. நப்பின்னை தாயாருடைய அறைக்கு சென்று நப்பின்னையை எழுப்புற மாதிரி நேற்று நாம் பார்த்தோம். ஆண்டாளுக்கு அங்கேருந்து பார்க்கும்போது ஒரு அழகான குத்து விளக்கு, அதிக ஸ்திரத்தன்மை வாய்ந்த குத்து விளக்கு தென்படுது. நப்பின்னை தாயாரும் கிருஷ்ண பரமாத்மாவும் படுத்து இருக்கிற கட்டில் எப்படி இருக்குது? கோட்டுக்கால் கட்டில், அதாவது யானை தந்தங்களால் செய்யப்பட்ட கட்டில். இந்த பாசுரம் திவ்ய தம்பதிகளுடைய அந்யோன்யத்தை குறிக்குது. அந்த கட்டில் கொஞ்சம் உயரமான கட்டிலாகவும் இருக்குது. பஞ்ச சயனத்தின் அப்படின்னு 5 பொருட்களால் செய்யப்பட்ட ஒரு மெத்தை அப்படிங்கிறத இதில் குறிப்பிடுறாங்க. பஞ்சு, பட்டு, மெல்லிய கம்பளம், மலர், தளிர், இதுதான் அந்த 5 பொருட்கள். கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மீன், அதாவது நப்பின்னை தாயார் சூடியிருக்கிற பூக்கள் எல்லாம் முதல்ல மொட்டாக தான் இருந்ததாம். ஆனால் அவங்க தலையில் வச்சதும் அழகாக மலர்ந்துருச்சான். அதுதான் கொத்தலர் அப்படிங்கிறது. மலர் மார்பா, பெருமாளுடைய மார்பகத்தில் எப்போதும் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்கங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனாலேயே அவரை மலர் மார்பா அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நப்பின்னை தாயார் மேல் மலர் மார்பாக படர்ந்திருக்கும் பெருமாள் இந்த பாசுரத்தில் மிகுந்த மென்மையான மனதுக்குரியவர் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை நாம் எடுத்துக்கலாம். தாய்கிட்ட ஒரு மகள் வந்து நிற்கிற மாதிரி, அதாவது ஒரு குழந்தை மாதிரி தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் தன்னைத்தானே குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அவங்களுடைய கண்களில், நப்பின்னை தாயாருடைய கண்களில் ஒரு தயை தெரியுதான் ஆண்டாளுக்கு. எப்படி ஹனுமன் சீதையை பார்க்கும்போது நினச்சாராம், ராமருக்கு சீதையோட கண்களில் இருந்த இந்த தயையினால தான் அந்த ராமர் இவ்வளவு கட்டுண்டு இருக்கார் சீதைக்காக அப்படின்னு நினச்சாராம். அது மாதிரி தாயாருடைய கண்களில் அவ்வளவு ஒரு தயை, தாய்மைக்கே உரிய ஒரு அழகான கண்கள். இந்த சிறுமியரெல்லாம் வந்துட்டாங்க, அதாவது குழந்தைகளான நாங்கள்லாம் வந்து வெளியில் காத்துக்கிட்டு இருக்கோம், உன் மணாளனை நீ எழுப்புவியா மாட்டியா அப்படின்னு ஒரு குழந்தைத்தனமாகவே கேட்குறாங்க. எத்தனை ஏழும் பிரிவாற்ற கில்லாயாள், உனக்கு கிருஷ்ண பரமாத்மாவை பிரிய மனசே இல்லையா, அதனால தான் நீ அவரை இன்னும் எழுப்ப மாட்டேங்கிறியா அப்படின்னும் கேட்குறாங்க.
அதாவது தாயாருக்குரிய ஒரு அன்பான சுபாவம் அது. அவரை பிரியணும்னு நீ நினைக்க வேண்டாம், எங்களுக்காக துயில் எழுப்பு அப்படின்னு குறிப்பிடுற ஒரு அழகான ஒரு பாசுரம் தான் இன்றைய பாசுரம். குத்து விளக்கு அப்படின்னு சொல்லும் போதே நாம் பல பாசுரங்களில் பார்த்த மாதிரி அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்துக்கு வரும் அந்த வெளிச்சம், அந்த நமக்குள்ளே வரும் அந்த ஞானம் அப்படிங்கிறதோடைய கருத்து. இதை மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா துரியோதனனுக்கும் யுதிஷ்டிரருக்கும் ஒரே ஒரு வஸ்துவை கொண்டு ஒரு அறையை நிறைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். துரியோதனன் நிறைய வைக்கோல் வச்சு ஒரு அறையை அவன் நிறைச்சிட்டான். ஆனால் யுதிஷ்டிரரோ ஒரே ஒரு அழகான தீப ஜோதி, அந்த ஜோதியை ஏற்றினார். அந்த தீபத்துடைய வெளிச்சம் அறை முழுவதும் பரவிச்சான். அதுதான் ஞானம் அப்படின்னு அதில் ஒரு மகாபாரதத்தில் உள்ள ஒரு கருத்தும் இந்த பாசுரத்தில் நாம் குத்து விளக்கு அப்படின்னு குறிப்பிடுறத அர்த்தம் பண்ணிக்கலாம். இன்றைய பாசுரத்தில் வரும் திவ்ய தேசம் என்ன? செங்கல்பட்டு நித்திய கல்யாண பெருமாள் அவர்தான் இன்றைய பாசுரத்தில் வரும் திவ்ய தேசம். இங்கே ஆண்டாளுக்குன்னு ஒரு தனி சன்னதியும் இருக்குது. பெருமாள் நித்திய கல்யாண பெருமாள், தாயார் அகிலவள்ளி தாயார். திருமண தடைகள், திருமண பந்தம் நிலைச்சி இருக்கிறதுக்கு, கணவன் மனைவி ஒற்றுமை, இதற்காக எல்லாம் இந்த கோவிலை பக்தர்கள் நாடுறாங்க. திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில் குறிப்பிடும்போது தாயாருடைய அழகான கண், மலர் மார்பா, இதை எல்லாத்தையுமே குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி ஆண்டாள் இதில் பெருமாளையும் பிராட்டியும் அவங்க அந்யோன்யத்தை குறிப்பிட்டிருக்காங்களோ அதே மாதிரி திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில் இதை குறிப்பிட்டு மங்களாசாசனம் பாடியிருக்கார். அதனால் இன்றைய திவ்ய தேசம் செங்கல்பட்டு நித்திய கல்யாண பெருமாள். அனைவரும் ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மா அவங்களுடைய எல்லா நல்ல ஆசைகளையும் பெற்று எந்த நோயும் இல்லாமல், எந்த குழப்பங்களும் குடும்பத்தில் இல்லாமல் எப்போதும் எல்லோரும் மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட எல்லோரும் நீடூழி வாழணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன். இன்றைய விளக்கு அலங்காரம் குத்து விளக்கு, பக்கத்தில் பெருமாள் உருளியில் பூ வச்சு அதில் ஒரு தாமரை விளக்கும் ஏற்றிருக்கேன். மகாலட்சுமி குத்து விளக்குக்கு அலங்காரம் செய்திருக்கேன். இன்றைய கோலம் பெருமாள் பக்கத்தில் நப்பின்னை தாயார், கிளி ரூபத்தில் ஆண்டாள். Thank you.